வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி 5 கொஸ்டின் வந்து ஜிஎஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு டே 8. நம்ம வீக்லி வந்து டெஸ்ட்டு சண்டே சண்டே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம 12ஆம் வகுப்பில் ஆட்சித்துறை அப்படிங்கிற லெசனில் இருக்க 5 கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், குடியரசுத் தலைவர் பற்றி தவறான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் குடியரசுத் தலைவர் தகுதி மற்றும் தேர்தல் பற்றி குறிப்பிடும் உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா 58. இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 52. குடியரசுத் தலைவரின் ஆட்சி அதிகாரத்தை பற்றி கூறுறது என்னன்னா 53. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம்னா 61ப்பா. இது வந்து 62ங்கிறது தவறு. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் வந்து 61. குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்கள்னா பிரிவு வந்து 18. இந்த அஞ்சு ஆர்டிக்கல் தான் இந்த ஆட்சித்துறை அப்படிங்கிற லெசன்னா குடியரசுத் தலைவரை பற்றி இருக்குது. இது அஞ்சுமே உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஒரே கொஸ்டினாக கொண்டு வந்தது. ஃபர்ஸ்ட் பாருங்க, தகுதி மற்றும் தேர்தல் வந்து 58, குடியரசுத் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்றது 52, குடியரசுத் தலைவரின் ஆட்சி அதிகாரம் 53, பதவி நீக்கம் வந்து 61. நெக்ஸ்ட் பாருங்க, துணை குடியரசுத் தலைவர் பற்றி தவறான கூற்று. துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா 63. குடியரசு துணைத் தலைவர் பதவியினால் மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவராகிறாங்கிறது பதவி உறுப்பு 64. அவங்க வந்து குடியரசுத் தலைவர் பதவியில இருக்கிறதுனால தான் அவங்க ராஜ்யசபாவுக்கு வந்து தலைவராக இருப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் என்ற நிலையில் மட்டுமே இவர் ஊதியம் பெறுகிறார் அப்படிங்கிறது ராங்பா. ஏன்னா இவங்க துணை குடியரசுத் தலைவருக்கு இவங்களுக்கு சேலரி கிடையாது, இவங்க ராஜ்யசபா தலைவருக்கு தான் இவங்களுக்கு சேலரி. துணை குடியரசுத் தலைவர் பதவி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியாகுங்கிறது கரெக்டு. ஃபர்ஸ்ட் உயர்ந்த பதவி என்னன்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர், செகண்ட் உயர்ந்த பதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பிரதமர் பற்றி எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரதமரின் தேர்வு நியமனம் பற்றிய குறிப்புகள் ஏதும் அரசியலமைப்பில் இல்லைங்கிறாங்க. பிரதமரை எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஒரு பிரதமருங்கிற நியமிக்கணும் அப்படிங்கிறது நம்ம அரசியலமைப்பில் வந்து இல்லை. பிரதமர் பதவிக்கு நேரடியான தேர்தல் எதுவும் இல்லை அப்படிங்காங்க. பிரதமர் பதவிக்கு நேரடியான தேர்தலே கிடையாது. எந்த கட்சி பெரும்பான்மை ஆட்சி அமைக்குதோ அந்த கட்சியிலிருந்து ஒருத்தர் வந்து பிரதமராக இருப்பாங்க. பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார் அப்படிங்கிற உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா 75. அதாவது பிரதமர் நியமனம் வந்து உறுப்பு 75. பிரதமர் தன்னிச்சையாக குடியரசுத் தலைவராக தேர்வு செய்ய இயலாது அப்படிங்கிறாங்க. இது எக்ஸாக்ட்லி கரெக்டுப்பா. ஏன்னா குடியரசுத் தலைவர் வந்து யாரையுமே ஒருத்தரை பிரதமர் அப்படின்னு சொல்லி நியமிச்சிட முடியாது. அவங்க வந்து பெரும்பான்மை கட்சியில யார் வின் பண்ணி வராங்களோ அவங்கள ஒருத்தர் தான் பிரதமராக குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. அரசாங்கத்தின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ராங்குப்பா. ஏன்னா அரசாங்கம்னு வந்துருச்சுன்னா பிரதமர் தான் வருவாங்க, அரசின் தலைவர் தான் குடியரசுத் தலைவராக வருவாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அமைச்சரவை பற்றி ஒரு 5 கொஸ்டின். குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதம அமைச்சரவையை தலைவராக கொண்ட ஓர் அமைச்சர்கள் குழு இருக்கும் அப்படின்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 74. அமைச்சரவையின் அனைத்து அமைச்சர்களும் அரசின் நடவடிக்கைகளுக்கு கூட்டாக மக்களவைக்கு பொறுப்பானவர்கள் அப்படிங்கிறது சரிதான்ப்பா. ஏன்னா நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே கூட்டாக வந்து அவங்க மக்களவைக்கு வந்து பொறுப்பானவங்க தான். இந்திய அரசின் நிர்வாக விவரங்களை பார்த்து கொள்ள உச்சமான ஆட்சி குழுவாக வந்து அரசமைப்பு வந்து விளங்குது அப்படிங்கிறாங்க. அதாவது நிர்வாக விவகாரங்களை பார்த்துக்கிற உச்சபட்ச அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவை குழு தான். இதில் வந்து எல்லாமே சரிதான்ப்பா. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 6 வந்து 153லேருந்து 167 வரைக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா மாநில நிர்வாகத்தை கூறுது. மாநில நிர்வாகத்தை எந்த ஆர்டிக்கல்னா 153லேருந்து 167 வரைக்கும். அது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி 6. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் அப்படின்னு சொல்ற உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 156ன்னு கொடுத்துருக்காங்க. அது ராங்குப்பா, 153 தான் சரி. ஒரு மாநில ஆளுநர் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது 155, இது சரி. ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அப்படிங்கிற சொல்ற உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா 156. ஆளுநர் நிர்வாக அதிகாரங்களை நேரடியாகவோ அல்லது அவருக்கு கீழ் உள்ளவர்களாகவோ செயல்படுத்துகிறார் அப்படிங்கிற ஆர்டிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா 154. இந்த 5 செகண்ட் ஜிகேல உங்களுக்கு குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை தூதுக்குழு, ஆளுநர், இந்த 5 பற்றியுமே உங்களுக்கு ஒரு சின்ன புரிதலுக்காக இது கொடுத்ததுப்பா. இது பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.